மாமிசம் வெட்டக்கூடிய இடம், இப்படி மிருகங்களை வதை செய்யக்கூடிய இடம், இப்படி 4 இடத்துல போயிருன்னு சொன்னோன்னு அவர் சொல்றாரு கலியுக புருஷர், இந்த 4 இடத்துல என்னால போய் இருக்க முடியாது, ஏதோ ஒரு இடத்த சொல்லுங்க, நான் அதுல இருந்துக்கிறேன்னு சொல்றாராம. அப்பதான் சரி எதுல இருக்கிறேன்னு கேட்டோன்னே, உனக்கு எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரே இடம் என்னன்னா இந்த தங்க கட்டி, அதாவது தங்க காசு. இப்ப நம்ம பணம்னு சொல்றோம், அப்ப தங்க நாணயம், இதுல இருந்துக்கன்னு சொன்னாராமா. அவ அப்பதான் நினைச்சாராமா கலிபுருஷன், இந்த நாலுமே செய்யக்கூடியது, அதாவது மது அருந்தக்கூடியது, சூதாடக்கூடியது, சகோதரர் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பியா இருப்பாங்க, எப்ப சண்டை வரும்னா பண பிரச்சனையினால. அந்த மாதிரி இந்த சகோதரர்கள் ஒற்றுமையை கெடுக்கக்கூடியது மது அருந்தமிடம், மாமிசம் வெட்டுமிடம், இது எல்லாத்தையும் செய்யக்கூடியது யாருன்னா இந்த பணம் தான். அதனால இந்த பணத்தில் போயிருந்தா அந்த நாளை செய்யலாம்னு சொல்லி அந்த கலிபுருஷனுக்கு தங்க இடம் கொடுத்தது பார்த்த இடம்னா பணம் இல்லாம. அந்த மாதிரி பணம் ஒரு நன்மையை செய்யக்கூடியதாகவே இருந்தாலுமே இந்த காலத்துல பாத்தீங்கன்னா அதிக தீமை செய்யக்கூடியதாருன்னா பணம் தான். இது ஏன் பதிவு வைக்கிறேன்னா, அதாவது நம்ம சாமி எப்படி கும்பிடுறோம்னா, சாமி எதுக்காக கும்பிடுறோம், எப்படி கும்பிடுறோம்னா, நம்முடைய வழிவந்தவர்கள், நம்ம முன்னோர்கள் திருநூறு, நம்ம தாத்தா திருநூறு வச்சதை பார்த்துருப்போம், சாமி கும்பிட்டதை பார்த்தோம், அதை வழி வழியா நம்ம செய்யறோம். ஆனா இப்ப காலம் மாறி கலியுகம் முத்தி முத்தி கலியுகம் 5000 வருடங்களுக்கு மேலாகி இப்ப கலியுகத்துல பாத்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா எல்லாமே குறைஞ்சிட்டு வருது. வழிபாடுங்களுன்னு பார்த்தா ஆலயத்துல காரண காரியத்தோட நான் இன்னைக்கு பூஜையில் சொன்ன மாதிரி மாதீஸ்வரன் கோயில்ல பூஜைன்னு கூட சொன்னேன். ஏன்னா அதாவது சாப்பிடுற ஆகாரத்திலையும் கூட அன்பு ஓட இருந்தாதான் அந்த ஆகாரம் கூட ஆச்சாரத்துக்கு உண்டானதா இருக்கு, நன்மையை செய்யணும். அது மாதிரி இந்த வழிபாடுங்கிறது நம்மளுக்கு எப்படி இந்த காலத்துல நன்மையை செய்தோ இல்லையோ, நம்மை தொடர்ந்து வர்ற சந்ததிக்கு நன்மையை செய்யுங்கிறதுனால நம்ம வழிபாட்டுக்குள்ள வந்தா அப்பா கோயிலுக்கு போறாங்க, நம்ம அம்மா கோயிலுக்கு போறாங்க, நம்மளும் போய் பார்க்கலான்னு ஒரு எண்ணம் வரும். நம்மளே தவிர்க்கும் பொழுது அந்த கலியுகத்தின் கையில நம்மளுடைய இது போனதுனால நம்மளுடைய நன்மையை அனுபவிக்க முடியாம போயிடும். அதான் நம்ம முன்னோர்கள் வழி வழியா வகுத்து வச்ச எல்லா விஷயங்களுமே இந்த சங்காபிஷேகம் சோமவாரத்தில் நடக்கக்கூடியது. ஜோசிகாரெல்லாம் தினக்கு ஒவ்வொரு ஜோசியர் ஒவ்வொருத்தர் பரிகாரம் சொல்றாங்க. ஆனா நம் முன்னோர்கள் சொன்ன ஒன்றே வழிபாடு இறை வழிபாடு தான். ஒரு புரட்டாசி நவராத்திரி தொடங்கி சஷ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்காபிஷேகம், இதெல்லாமே ஒவ்வொரு நிலையிலும் மதிய மனுஷனுக்கு என்னென்ன குறைபாடுகள் ஏற்படுமோ அதை நீக்கக்கூடியது. அதிகமாக வரக்கூடிய குறைபாடு எதுன்னா கிரகத்தினால, அந்த கிரக ஆச்சாரத்தை கூட மாற்றக்கூடியது எதுன்னா சங்காபிஷேக வழிபாடு. இது 4வது வாரமா நம்ம ஆலயத்துல தொடர்ந்து நடக்குது. இதுக்கு கட்டளைதாரர்களாக இருந்தும் இந்த பூஜையிலே கலந்து கொண்ட அனைவருக்கும், கலந்து கொள்ள நினைச்ச அனைவருக்கும் எல்லா குடும்பங்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் இருக்கும்னு இந்த சங்கல்பத்து மூலியமா வேண்டி இப்பொழுது சங்காபிஷேக பூஜையானது தொடங்குகிறது. சிவா திருச்சிற்றம்பலம்.
மகாகணபதிம் பிரார்த்திய கரசே புதிதிமோதகம் கலிதசைலத மோதகம் கடசே புடமோதகம் கபின விக்ன விச்சேதகம் சமஸ்தபலதாயகம் சகல தேவதா நாயகோ நமாமி நமாமி கணநாயகம் நவகவிக்ன சந்தாயகம் மகாகணபதகே நம. பாக்யே ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்த தாளக்திருகதேன பத்மமுத்ராம் ஏகதந்த முத்ராஞ்ச பிரஜஸ்ய பாத்யாஜமனார்க்யானிகி தத்வா மகாகணபதகே நமः. ஆசானம் சமர்ப்பயாமி. மகாகணபதகே பாத்யம் சமர்ப்பயாமி. மகாகணபதகே ஔபாசாரிக ஸ்நானம் சமர்ப்பயாமி. வஸ்திராத்தமக்ஷதாம் சமர்ப்பயாமி.
गन्धां धारयामि।
எல்லாரும் உட்கார
अलङ्करणार्थं हरिद्रा कुङ्कुमं समर्पयामि।
பூஜயாமி.
ॐ सुमुखाय नमः।
ஏகதந்தாய நம.
ॐ एकदन्त गणपतये नमः।
கபிலாய நம.
ॐ गजकरुणकाय नमः।
லம்போதராய நம.
ॐ विकटाय नमः।
விக்னராஜாய நம.
ॐ विघ्नराज गणपतये नमः।
கணாதிபாய நம.
ॐ गणाधिपाय गणपतये नमः।
கணத்தக்ஷாய நம.
गणाध्यक्ष गणपतये नमः।
பாலச்சந்திராய நம.
बालचन्द्र गणपतये नमः।
வக்ரதுண்டாய நம.
वक्रतुण्ड गणपतये नमः।
சூர்பகர்ணாய நம.
सोत्पकरुण गणपतये नमः।
ஹேரம்பாய நம.
हेरम्ब गणपतये नमः।
ஆகுவாகனாய நம.
आगुवागण गणपतये नमः।
ஈசாபுத்ராய நம.
ईशापुत्र गणपतये नमः।
சித்திப்பிரதாயகாய நம.
सर्वसिद्धि प्रदायकादि गणपतये नमः।
வாகனாய நமோ நமக.
மூசிகாதுரேண விசக்கோ விசகரபாசாங்குசகரகரஜாவல்லவாம்பா சமேத சித்தி விக்னேஸ்வர சுவாமினே நமः. தூபதீப நைவேத்யாதிகம் தத்வா கண்டாராகம் பிரார்த்தியே. தூபதீப நைவேத்யாதிகம் தத்வா ஆகிலானார்த்தமகநாதனமிதம் தூபம் சமர்ப்பயாமி. ஆகிலானார்த்தமகநாதனமிதம் தூபம் சமர்ப்பயாமி. ஞானப்பிரதமய பிரத்யக்ஷ தீபம் சமர்ப்பயாமி. அமிர்தோபகாரம் கதலீபலத்வஜம் ஸ்வஹாகிதம் நிவேதனம் நிவேதானந்தரமாஜமனீகம் திரிகுணதரிசனார்த்தம் அமிர்ததாம்பூலம் மகாநைவேத்யம் நிவேதயதி. அர்க்யம் தத்வா தேவசவித பிரசாதபதः. ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. வியானாய ஸ்வாஹா. உதானாய ஸ்வாஹா. பிரகமணே ஸ்வாஹா. பிரகமணிமாத்மா
Thank
समर्पयामि. ऋगवो मन्त्रनीराजनं दर्शयति.
नमः। कर्पूरनीराजनं दर्शयामि। ॐ मङ्गले महागणपतये नमः। अत स्वामी प्रीत्यमाने तत्तकिडे दगदगिडे तालप्रियाय आदिदालप्रिये आदिदालम् अवधारय। स्वामी प्रीत्यमाने हंसवर्धनिरागप्रिय हंसवर्धनिरागम् आश्रावयाम्। ॐ विगात्ये वादवोन नोलनीलान पवनिमिषगं वन्दे मादङ्गभावेन क्रीडन्तं गणनायकं दत्तै दत्तै दत्तत दत्तै दत्तै दत्तत तं दत्त गुत्त किट्ट।
தத்தை தத் தை தத் தத தம் தத்த குத்த கிட்ட கிண்ண துங்க திகர்தாம் துங்க தாங்கி தாங்கி குத்த கிட்ட தாங்கி தாங்கி குத்த கிட்ட திக்கித்தாம் தக்கத்தரி திக்கித்தாம் தக்கத்தரி கிட்ட தொம் தொம் தாங்கி தாங்கி குத்த கிட்ட திக்கித்தாம் தக்கத்தரி கிட்ட தோம் தக்கத்தரி கிட்ட தோம் தக்கத்தரி கிட்ட தோம் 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 மத்தமஜங்க ஜமத்தல துரிதித்த சுந்தர துந்தை முகம் விசித்தித்த தினகர விசித்தித்த தினகர விகசித்த தருண கலதல நந்தித பத்மபதம் கட்ட தட்ட விக்கலித்த மததல ஜலதித்த கணபதி வாத்தியமிதம் தத்தை தத்தை தத்தத தம் தத்த குத்த கிட்ட கிண்ண துங்க திகர்தாம் துங்க தங்கொக்கோ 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 தீம் தம் குத்த கெட்ட கிண்ண துங்க திகர்தாம் துங்க அபத கணபதி சரணமனோபுர மமர கணபதி வந்தினம் அபத கணபதி அபது கணபதி சரணமனோபுர மமர கணபதி வந்தினம் தக்கத்திம்மி தக்கச்சொன்னோ தக்கத்திம்மி தக்கச்சொன் தக்கத்திம்மி தக்கச்சொன் தங்கிட குதரகதந்தித்தாம் தங்கிட குதரகதந்தித்தாம் தங்கிட குதரகதந்தித்தாம் சுர சுர கணபதி சுந்தரகேசம் சிறு கணபதி சுர சுர கணபதி சுந்தரகேசம் சிறு கணபதி யஜ்ஞ சமான பவ பவ கணபதி பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே. தக தகிட தக தகிட தக தகிட தத்தோ தத்தகிட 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 தத்தோ தோம் தோம் தகிட தோம் தகிட தத்தோ நம் தகிட நம் தகிட நம் தகிட தத்தோ சசிகலித சசிகலித மௌலினம் தோலினம் சசிகலித சசிகலித மௌலினம் தோலினம் விஜித கலத்தாலகண்டம் மெலப்பிருங்கதண்டம் ததச்சாரகண்டம் ஜகத்ராணசௌண்டம் ததஸ்தானகண்டம் விவர்த்தங்கசண்டம் சிவப்பிரேமபிண்டம் பஜே வக்ரதுண்டம் கலத்தாலகண்டம் மிளப்பிருங்கதண்டம் சலச்சாரகண்டம் விவர்த்தங்கதண்டம் ததஸ்தானகண்டம் விவர்த்தங்கதண்டம் சிவப்பிரேமபிண்டம் பஜே வக்ரதுண்டம் பஜே வக்ரதுண்டம். மங்களமகாகணபதயே நமः. கணபதிதாளம் சமர்ப்பயாமி. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. சோபனார்த்தே சேமாயம் புனஃ சந்தரிசனாய ச. வருணகும்பே வருணாசனாய நமः. கும்பலங்காரம் கிருத்வா தன்மத்தியே வருணமூர்த்தகே நமः. அனந்தாய நமः. ஓம் தருமாய நமः. ஓம் ஞானாய நமः. ஓம் வைராக்யாய நமः. ஓம் ஐஸ்வர்யாய நமः. ஓம் பத்மாய நமः. பத்மசோபரே ஓம் மகாம் வருணாசனாய நமः. கர்ஹிணியம்பா சமேத வருணதேவதாய நமः. ஜலம் தாம்பூலம் நிவேதயதி. பிராத்யே இமம் மே வருணஸ்பதேகமமத்யாத் சம்ருதய த்வாமமஸ்யோ ராஜகே தத்வாயாமி பிரகமானவந்தமான ததாசாஸ்தே யஜமானாகவிர்பிணி அகேடமானோ வருண இகபோதிபுருஷகம் சமானாயு பிரமோக்ஸி. அஸ்மின் கும்பே சகலதீர்த்தாதிபதி வருணம் தியாயாமி. வருணம் ஆவாகயாமி. வருணாசனாய நமः. கரிசனீம் பீதவருணாவாம் பீனோருகணஸ்தலாம் ஏவகஸ்தாஞ்ச பத்மோ பலகரஸ்ததா. ஸ்ரீகர்ஷிணியம்பா சமேத வருணதேவதாய நமः. ஜலம் தாம்பூலம் நிவேதயதி. அர்க்யம் தத்வா பஞ்சகவ்ய சிவாய நமः. பஞ்சகவ்ய சிவமூர்த்தகே நமः. பஞ்சகவ்ய சிவாய நமः. ஏகநேத்ராய நமः. ஏகருத்ராய நமः. ஸ்ரீகண்டாய நமः. சிகண்டினி நமः. பஞ்சகவ்ய வரசிவாய நமः. ஆவாக்கியாவாகனாதிகம் விதாய அர்க்யம் தத்வா மூர்த்தம் கேசரபட்டகம் மங்கரகிதம் சாந்தம் தசாரப்பிரபம் வியாக்தம் சேதசராச குணகணைः மாகேஸ்வரம் சின்மயம் மூர்த்தா மூர்த்திமநேகமூர்த்திமலம் ஜோதி பிரபோத்பவம் சாட்சாத் ஷோடசவர்ண பத்ரகமலே ஜீவம் மகேசம் ஸ்மரேத். சிவ சிவேதி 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 வாம் भवेति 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 वा हर हरेति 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 वा भजमन शिवमेव निरन्तरं पुण्यागवाचन जलेङ्गी पञ्चगव्य शिवाय नमः। साङ्गोवाङ्गवेदोत्र मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। கோமயம் கோஜலேர்ச்சிப்யம் கோமயம் கோஜலேர்ச்சிப்யே கோஜலந்த் கிருதேதி சேத் கிருதம் வை ததிரட்சப்யே ததிச்சீரே விரஜோதகேத். பஞ்சகவ்யம் இதி புரோக்தம் மகாபாதகநாசனம் பஞ்சகவ்யா விசேஷந்து தேவசா நித்யமேவ ச பஞ்சகவ்யா விசேஷந்து தேவசா நித்யமேவ ச. பஞ்சகவ்ய சிவாய நமः. தூபதீப நிவேத்யாதிகம் தத்வா ஆக்லானார்த்தமகநாசனமிதம் தூபம் சமர்ப்பயாமி. ஞானப்பிரதமயம் பிரத்யட்ச தீபம் சமர்ப்பயாமி. பஞ்சகவ்ய சிவாய நமः. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. பஞ்சகவ்ய சிவாய நமः. அர்க்கஜலேன சம்பிரோக்ஷகே. பஞ்சகவ்ய சிவாய நமः. அர்க்கஜலேன சம்பிரோக்ஷகே தர்ஜலேன கலசே அஸ்திரேண புரோக்ஷ்ய சகலீகிருத்யேன புரோக்ஷ்ய சாமான்ய அர்க்கஜலேன சம்பிரோக்ஷ்ய சகலீகிருத்யேன புரோக்ஷ்ய. ஹரிஹ ஓம். அத மகாகணபதி இதி தியானமாஸ்ராவய. ஓம் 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 ஓம்காரரூபம் த்ரகமஜிதபரம் யஸ்வரூபம் துரியம் த்ரைபுண்யம் தீதநிலம் கமயதி பலசா ஸ்தேடசிந்தோயமூர்த்தி யோகீந்திரேம் பிரம்மரந்திரேம் சகல சுபமயம் ஸ்ரீகரேந்திரேண சங்கம் விஸ்வாந்தியம் விஸ்வவந்தியம் சகல சுபகரம் பஞ்சவக்திரம் கணேசோ கம் கணேசாய நமः. ஆவாகனாதிகம் விதாய ஏகதந்த முத்ரா பிரதஸ்ய பாத்யாஜமனார்க்யானிகி தத்வா வல்லீ தேவசேனா சமேத சிவசண்முக சுப்பிரமணிய சுவாமினே நமः. தியானமாஸ்ராவயாம். வரதகுசிலகேதம் வாமகஸ்தத்ரகேத तरुणरविधमापं साधविः पूज्यमानं कमलवदनसक्कं कार्तिकेयं नमामि। ॐ मयूरातिरोटं महावाक्यगोटं मनोगारिदेकं मगच्छत्तगेकं मगीदेवदेवं महादेवबालं महादेवबालं भजे लोकपालं। शिवसन्मुख सुब्रह्मण्य स्वामिने नमः। आवागनादिकं विधाय सन्मुखे मुद्राञ्च प्रदस्य पाद्याचमनार्घ्यानि दत्त्वा साम्ब सदाशिव परमेश्वराय नमः। आवाक्य आवाहनादिकं विधाय अर्घ्यं दत्त्वा ईशानः सर्वविद्यानामेश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मा शिवो मे अस्ति सदा शिवों। साम्ब सदाशिव परमेश्वराय नमः। वाक्य आवागनादिकं विधाय लिङ्गमुद्रां प्रदस्य पाद्याचमनार्घ्यानि दत्त्वा अम्बिकादेवी नमः। आवाक्य आवागनादिकं विधाय अर्घ्यं दत्त्वा அதிமதுரஜாபகஸ்தாமபரிவிதாமோதபான் சௌபாக்யமருணாமதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீ வந்தே அம்பிகாதேவி நம. வாக்கிய அவாகனாதிகம் விதாய பத்மமுத்ர பிரதஸ்யாபாத்யாஜமனார்க்யானிகி தத்வா பிரம்மயஜானம் பிரதமம் புரஸ்த சுரஜோ வேணாவः சபத்னியா யுபாப்யம் யோனிமததஸ்ஸ வீவः பிரம்மணே நமः. அவாகனாதி பஞ்சமுகி முத்ராம் பிரதஸ்ய பாத்யாஜமனார்க்யானிகி தத்வா ஓம் சங்கே வர்ஜன்யாய நமः. அர்க்கமண்டலாய நமः. சூரியமண்டலாய நமः. சந்திரமண்டலாய நமः. அக்னிமண்டலாய நமः. ஓம் மகா அத சங்கே மகாலட்சம்பிகா தேவி நமः. ஆவாகனாதிகம் விதாய அர்க்யம் தத்வா பாஞ்சஜன்யாய வித்மகே பவமானாய தீமகி தன்னோ சங்க பிரச்சோதயாத். ஓம் கங்கா சிந்து சரஸ்வதி ஜயமுனா கோதாவரி நர்மதா கிருஷ்ணாதிவரஜீத பங்குசரஜோ ஸ்ரீகண்டகி கோமதி காவேரி கபிலாவராய சரயோ நேத்ராபதித்யாயதः நந்திய ஸ்ரீகரிபாத பங்குஜபவ குர்வந்தோப மங்களம். கங்காய நமः, யமுனாய நமः, நர்மதே நமः, சிந்தவே நமः, காவேரி நமः, சப்ததீர்த்தாभ्य நமः. ஆவாகனாதிகம் விதாய அர்க்யம் தத்வா பாக்யமகாலட்சும்பிகாதேவி நமः. ஆவாக்ய அவாகனாதிகம் விதாய அர்க்யம் தத்வா பிராதரக்னிம் பிராதரிந்திரியம் நவாமகே பிராதரமித்ராவருண பிராதஸ்தமேனः பிராதர்வகம் பூஷணம் बृहस्पतिं प्रदस्वामदः रुद्रगं हुवेम प्रादर्शिकं भगमुग्रय वयं हुवेम पुत्रमजरधैर्यो विदत्र आत्रासित्यमन्यमानस्तुरस्ति भगं भक्सात्यासः भग एवा देवा भग इज्यो हवीमगी सनपुरगेत भवेह समत्वारायोजनेन मत्वाराय दधिग्राय सुधाय वान्ताय अस्वाधिनं वसिदिनं भगन्तो रश्मिस्वं वाजिनः वात्सन्तो अस्वापदीर्गोमदीर्उषासो भगवृन्तस्यामः मुच्चन्द भद्राकृतिं वसानि गुह्यं पादाय स्वस्त्यपस्तः यो माग्नेतां गुरुमाग्ने सुकृतिम् अवाग्मानेतां बाकिनकुं गुरु वाक्यमहालक्ष्म्बिकादेवी नमः। वाक्ये आवागनादिकं विधाय पद्ममुद्रां प्रदस्य पाद्याजमनार्घ्यानि दत्त्वा सर्वधूपदीप नैवेद्यादिकं दत्त्वा मध्यं धूपदीप नैवेद्यादिकं दत्त्वा।